அனைவருக்கும் வணக்கம். ஆப்ஷன் ட்ரிக்கி ட்ரேட் சேனல் மூலியம் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உங்கள் சந்தோஷ். நான் செபியில் பதிவு பெற்ற பங்காலோசகர் கிடையாது. இது பயிற்சிக்கான காணொளி. எந்த பரிந்துரையும் நாம் வழங்குவது இல்லை. இப்போது திருப்பதியில் இருப்பதால் நம்ம வந்துட்டு முழு காணொலியாக பதிவு பண்ண முடியல. ஆனால் இன்றைக்கி ஒரு முக்கிய குறிப்புகள் வந்துட்டு நம்ம பகிரணும் அப்படிங்கிறக்காக வந்துட்டு இந்த காணொலியை நான் பதிவு பண்ணுறேன். எப்பவுமே நம்ம வந்து ஆய்வு செய்யும்போது நமக்குள்ள ஒரு கேள்வி எழுந்து அதற்குண்டான பதிலை நம்மளே தேடணும். அப்போ தான் வந்துட்டு எல்லா விஷயமே உங்களால் சுய முடிவு எடுக்க முடியும். நம்ம ஆப்ஷன் ப்ரீமியத்தை அடிப்படையில் ப்ரீமியம் ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறத நீங்கள் வந்துட்டு இது மூலியம் தெரிஞ்சுக்கலாம். அதுபோக வரைபடம் அப்படிங்கிறத விட நமக்கு வந்துட்டு ஆப்ஷன் செயினில் இருக்கக்கூடிய இண்டிகேட்டர்ஸ் என்ன அப்படிங்கிறத நம்ம யோசிக்கணும். இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்திங்கன்னா நான் மதியம் பன்னிரெண்டு பதினாலுக்கு எடுத்தது. அந்த இடத்துல பாருங்கள், மார்க்கெட் இருக்கிறது இருபத்தி மூவாயிரத்தி முப்பத்தி ஆறு ஸ்பாட் இருக்காங்க நிஃப்டி. இது ஃப்யூச்சர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு இருபத்தி மூவாயிரம் கால் புட்டோட வித்தியாசம் பார்க்க போனால் நமக்கு ஒரு ஐம்பது புள்ளி. அப்போ என்ன, இருபத்தி மூவாயிரத்தி ஐம்பது வீக்லி ஃபியூச்சர் இருக்காங்க. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாற்பத்தஞ்சு பாயிண்ட் மைனஸில் இருக்காங்க. அப்போ இண்டெக்ஸ் ரேஷியோ ஷார்ட்டேஜ் அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியுது. அப்போது மார்க்கெட்டை பொறுத்தவரை இருபத்தி மூவாயிரம் அருகே இருக்கிறாங்க. அப்போ நேற்றைய லோ என்னவோ அதற்கு அருகில் இருக்கிறாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு பேனிக் செல்லிங் அப்படிங்கிறது இருந்ததுன்னா, எல்லாரும் பயந்துட்டு அலறிட்டு விற்கணும்னு முடிவு பண்ணால் நமக்கு வந்து ஹெவி செல்லிங் வரணும். அதாவது செல்லிங் ப்ரெஷர் இருக்கணும். இப்போ மார்க்கெட் வந்துட்டு ரெண்டு மூணு நாளாக இறங்கியிருக்கு. ஹை வாலட்டைல் வரக்கு காரணம் A T meeting point increased and volume இல்லாமல் நமக்கு கீழே வந்துட்டுருக்கு. அதை நம்ம பார்க்கணும். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரம் புட் ஆப்ஷனில் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி நூறு கால் ஆப்ஷனில் இருக்குது. இது நான் வந்து பன்னெண்டு பதினாலுக்கு எடுத்த ஸ்க்ரீன்ஷாட். அடுத்த ஸ்க்ரீன்ஷாட் வந்து ஒரு மணி ஏழு நிமிடத்துக்கு நான் எடுத்திருக்கிறேன். இதில் பார்க்க போகும்போது நிஃப்டியோட ஸ்பாட் பார்த்திங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி ரெண்டு அப்படிங்கிற இடத்துல இருக்கிறாங்க. பேங்க் நிஃப்டி பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி மூணு பாயிண்ட் மைனஸ். அப்போது வீக்லி ஃபியூச்சர் இருபத்தி மூவாயிரம் கால் புட்டோட டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா முப்பது பாயிண்ட் இருக்குது. அப்போ இருபத்தி மூவாயிரத்தி முப்பதில் இருக்கிறாங்க. முப்பது பாயிண்ட் வந்து ப்ரீமியத்தில் இருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்துட்டு இருபத்தி மூவாயிரம் வந்தாச்சு. ஒரு பேனிக் செல்லிங் போது புட் செல்லர் வந்து அலறணும். புட் செல்லர் அலறும் போது தான் நம்மளுக்கு வந்து ஹெவி செல்லிங் வரக்குண்டான வாய்ப்பு இருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல பாருங்கள், கால் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் நெகட்டிவ், புட் ஆப்ஷனுடைய ப்ரீமியம் நெகட்டிவ். மார்க்கெட்டில் இருபத்தி மூவாயிரம் புட் பார்த்தீங்கன்னா நேற்றைய ஹை பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பது பாட் நூற்றி நாற்பது ரூபாய் வச்சுருந்தாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு மேலே போகலை. அதே மாதிரி மார்க்கெட் இருபத்தி மூவாயிரம் நியர் வந்தாச்சு. அப்போ இங்கே ஏடி மீட்டிங் பாயிண்ட் அப்படிங்கிறது நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துல நமக்கு கிட்டத்தட்ட எழுபத்தி ஒம்பது ரூபாய் இருக்கிறாங்க. இதே அடுத்த இதில் ஸ்க்ரீன்ஷாட்டில் பாருங்கள், இது ஒன்றே முக்காலுக்கு எடுத்தது. இதில் நிஃப்டி வந்துட்டு ஸ்பாட் இருபத்தி மூவாயிரம் அப்படிங்கிற இடத்த பிரேக் பண்ணிட்டாங்க. பேங்க் நிஃப்டி நானூற்றறுபது பாயிண்ட் மைனஸில் இருக்கிறாங்க. இருபத்தி மூவாயிரம் கால் புட் நமக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்பது ரூபா இருக்கிறாங்க. அப்போ என்ன இருக்குது, மார்க்கெட்டில் ஏடிஎம் மீட்டிங் பாயிண்ட் டிகே ஏற்பட்டே இருக்குது. இருபத்தி மூவாயிரத்தை பிரேக் பண்ணியிருக்கு. ஆனால் மார்க்கெட்டில் வந்துட்டு பயம், புட்செல்லர் வந்து அலறல் சத்தம் இங்கே கேட்கவே இல்லை. எப்போதுமே யாராச்சும் ஒருத்தர் பயந்துட்டா அவங்க கிட்ட பேனிக், அலறல் எல்லாமே ஏற்படும். அந்த இந்த இடத்துல அந்த அலறல் இல்லை. இது வந்து ஒரு முக்கிய குறிப்பு. இது வந்துட்டு எல்லா இடத்துலையும் மாறுபடலாம். இந்த இடத்துல ப்ராபபிலிட்டியே பாருங்கள், இருபத்தி மூவாயிரம் புட் ஆப்ஷன் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் வந்து அதிகமாக இருக்குது. இருபத்தி மூணு நூறு கால் வந்து ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் நமக்கு வந்துட்டு அதிகமாக இருக்குது. அப்போ மார்க்கெட்டில் வந்துட்டு இந்த இடத்துல என்ன இருக்குது அப்படின்னா புட் ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல புட் செல்லர் வந்து பேனிக்கே ஆகலை அப்படின்னு தெரிய இருக்குது. எத்தனை மணிக்கு? ஒன்றே முக்காலுக்கு. அப்போ இந்த இடத்துல மார்க்கெட் இதே இடத்துல சைடுவே இப்போ வந்து இருபத்தி மூவாயிரம் கால் புட்டில் நம்மளுக்கு வந்து ஸ்ட்ரேடலாக ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் இருந்திருந்தால் மார்க்கெட் சைடுவேக்குள்ளே போயிருக்கலாம். இல்லை அதுக்கடுத்து புட் செல்லர் பயந்துருந்தால் மார்க்கெட் நல்லா கீழே இறங்கியிருக்கலாம். ஆனால் இந்த ரெண்டுமே நடைபெறலைங்கும் போது கால் செல்லர் வந்து இந்த இடத்துல ப்ராஃபிட் புக் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்குள்ளே தள்ளப்பட்டிருக்காங்க. அடுத்த இடத்துல பாருங்கள், இது ரெண்டு மணிக்கு எடுத்தது, ரெண்டு மணி பத்து நிமிடத்திற்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட் எடுத்தது. இருபத்தி மூவாயிரம் கால் புட்டு பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷன் நாற்பத்தி ஏழு ரூபாயும் கால் ஆப்ஷன் நூற்றி பதிமூணு ரூபா இருந்திருக்காங்க. அப்போ மார்க்கெட் வந்து அந்த இடத்துல வந்து கால் செல்லர் ப்ராஃபிட் புக் பண்ணுறதுக்குண்டான இடத்துக்குள்ளே போயிருக்காங்க அப்படிங்கிறது தெரியுது. அப்போ இந்த ஆப்ஷன் செயினுங்கிறது எவ்வளோ தூரம் உங்களுக்கு உறுதுணையாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு நீங்கள் வந்து அதை ரிசர்ச் பண்ணணும். முந்தைய ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு இந்த ஸ்க்ரீன்ஷாட்டுக்கு ரிசர்ச் பண்ணும்போது தான் தெரியும். இப்போ நிஃப்டி பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சில் முடிஞ்சிருக்கிறாங்க. இன்றைக்கி ஓப்பன் இருபத்தி மூவாயிரத்தி தொண்ணூத்தொம்போது, ஹை இருபத்தி மூவாயிரத்தி நூற்றி அறுபத்தொம்போது, லோ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று. இருக்கிறதுலையே இதுதான் லோயஸ்ட் லோ இப்போ சமீபத்தில் ஒரு மூன்று நான்கு மாதத்தில். அப்போ இந்த இடத்துல அந்த லோவை பிரேக் பண்ணும்போது இன்னைக்கு ஏன் வந்து புட் செல்லர் பயப்படலை அப்படிங்கிறத இங்கே எடுத்துக்கணும். அப்போ மார்க்கெட் வந்துட்டு ஒரு செல்லிங் ப்ரெஷரே இல்லாமல் இப்போ இந்த ரெண்டு மூணு நாளாக இறங்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கணும். அப்போ ஆப்ஷன் செயினில் நம்மளுக்கு என்ன எப்பேற்பட்ட ஓப்பன் இன்ட்ரெஸ்ட் பில்ட் ஆகிருக்கு, ஆக்டிவாக இருக்கிறாங்க, ஆக்டிவ் கான்டாக்ட்ஸ் எப்படி இருக்குது, புட் செல்லர் கால் செல்லரோட பேனிக் மோட் எப்படி இருக்குது, ஏடி மீட்டிங் பாயிண்ட் எல்லாம் எப்படி இருக்குது நீங்கள் பார்த்தா மட்டும்தான் மார்க்கெட்டில் என்ன மாதிரி தாக்கங்கள் ஏற்படலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ மார்க்கெட் இருபத்தி மூவாயிரங்கிறது ஒரு பேனிக் மோட், எல்லாத்துக்குமே பயம் கொடுக்கக்கூடிய இடம். அந்த பயம் கொடுக்கக்கூடிய இடத்துல ஏன் புட் செல்லர் பயப்படலை அப்படிங்கிறதான் இங்கே இந்த இடத்துல நீங்கள் யோசிக்கணும். அதற்கு இன்றைக்கி மார்க்கெட் என்ன மாதிரி ரியாக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும். அப்போ இதே மாதிரி சூழ்நிலை எப்படி அடுத்த கட்டமாக நடைபெறுதோ அந்த இடத்துல நீங்கள் என்னென்னலாம் நீங்கள் பார்க்கணும் அப்படிங்கிறத ரிசர்ச் பண்ணும்போது தான் மார்க்கெட்டை பற்றி புரிதல் ஏற்படும். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.